வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். இன்னைக்கு ஒரு சேவை மனப்பான்மையோட உங்களுக்கான பதிவு இது. ஏன்னா வாழற நாட்கள் மிக குறைவு. வாழும் காலத்தில் பிறருக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்யணும். இது என்னுடைய குருமகரான் ராமகிருஷ்ணனுடைய அருள்வாக்கு. அதன்படி வருகின்ற ஆவணி அமாவாசை 2/9/2024 திங்கட்கிழமை வருது. இந்த அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு, அதாவது நம்முடைய தாய் தந்தை, தாத்தா பாட்டி, இன்னும் முன்னோர்களுக்கு அவருடைய பெயர்வால் அவருடைய நினைவால் காசியில் அன்னதானம் செய்தால் சிறப்புன்னு நம்ம வேதங்கள் சொல்லுது, சாஸ்திரங்கள் சொல்லுது. காசிக்கு போக முடியாதவங்க, மொழி தெரியாதவங்க, வயதானவங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு நான் பல ஆண்டுகளாக இந்த சேவையை மனதார ஆத்மாத்மா செஞ்சுட்டு வரோம். நம்முடைய வளங்களுக்கு, வாழ்க்கைக்கு அதுதான் ஆசீர்வாதம். அப்படி இருக்கும்போது இந்த அமாவாசையில் காசியில் இருக்கிற அந்த விஸ்வநாதர் திருத்தலத்தில் கங்கை கரையில் கேதாரீஸ்வரர் திருக்கோயில் உங்களுடைய முன்னோருடைய பெயரால் மோட்ச தீபம் ஏற்றி கங்கை கரையில், அதே போல குமாரசாமி மடம் என்கின்ற தமிழுடைய மடம் அங்கே இருக்கு, காசி மடம். அங்கே அன்னதானங்கள் நடைபெறுது. ஏழைகளுக்கு, பிராமணர்களுக்கு, பண்டிதர்களுக்கு, யாத்ரிகளுக்குன்னு தனித்தனியாக செய்கிறாங்க. இது பல வருஷமாக நடந்துக்கிட்டு வருது. நானும் அதில் பல வருடமாக பங்கு கொண்டு தான் வரேன். உங்களுடைய கைங்கரியங்களை கொண்டு அதை செய்துட்டு வரேன். நான் இந்த வருடம் இந்த மாதம் தேவைப்பட்டவர்கள் நம்முடைய தாய் முன்னோர்களுக்கு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அவருடைய பெயரில் அன்னதானம், மோட்ச தீபம் ஏற்றுறதுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கான பிரார்த்தனை அங்கே நடைபெறும். அது மட்டுமல்லாத கூட்டாக உங்களால் முடிந்த ஒருவருக்கு, இருவருக்கு, 10 பேருக்கு, 20, உங்களால் அன்னதானம் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த கைங்கரியங்களை அனுப்பினாலும் அதை அந்த காசியில் செய்கிறோம். அதோடு மட்டுமல்லாத வெற்றி கோயிலாக திகழும் மாங்காடு ஸ்ரீ தட்சிணகாளி நமது பீடத்தில் அமாவாசைக்கான பூஜைகள், அன்னைக்கு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறுகின்றன.
உங்கள் சார்பாக அன்னதானங்கள் நடைபெறுகிறது. உங்களால் எதெதற்கு அனுப்ப முடியும் அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கைங்கரியத்தை காசியில் சேர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையுடையது, வியாபார நோக்கம் இல்லாத என்னுடைய பிறவினாலில் மற்றவர்களுக்கு உதவ முடியுமான்ற ஒரு கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உணர்ந்தவர்கள் புரிந்தவர்கள் இதில் பங்கு பெறுங்கள். இதற்கான தகவல் வேணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்க, உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. தனிப்பட்ட ஒருவர் செய்கிறதா, தனிப்பட்ட குடும்பத்துக்காக செய்கிறதா, இல்லை பொதுவாக செய்கிறதான்றதை அதற்கான கட்டணங்கள் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் கூகுள் பேயில் அனுப்பிச்சு நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். சரியா? அப்படி தொகை அனுப்புகிறவங்க பெயர், நட்சத்திரங்கள், கோத்திரங்களுடன் முழு விலாசங்களையும் இதே வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா அதை நாங்கள் கிரகிச்சுக்கிறோம். இங்கே நடக்கிற பூஜைகளுக்கான பிரசாதங்களை உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வைப்போம். காசியில் கங்கை கரையில் நடக்கிற பிரசாதங்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்காது. சரியா? ஆசீர்வாதங்கள், முன்னோருடைய அருள் மட்டுமே நமக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புரிந்தவர்கள் செயல்படுங்கள், புரியாதவர்கள் போனில் கேட்டு என்ன விளக்கம் கேட்டுக்கங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே செய்வோம், நலங்களே பெறுவோம். ஆசீர்வாதங்கள்.